Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு தமிழில் நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம எப்போதுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள் இல்லை பல விசேஷங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசன்ட் பண்ணுறது வழக்கம். அப்படி நம்ம கொடுக்குற ப்ரெசன்ட்ஸில் தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம கொடுக்கக்கூடாத பொருட்கள், இதனால் நம்மளோட செல்வம் குறைய வாய்ப்புள்ளது. நம்ம பரிசாக கொடுக்கக்கூடிய பொருட்களில் விநாயகர் சிலையும் மகாலட்சுமி சிலையும் பரிசாக கொடுக்கறத தவிர்க்கணும். ஏன்னா தனவரவை தரக்கூடிய கடவுள்களாக இருப்பதால் இந்த சிலைகளை பரிசாக வழங்கும்போது நம்முடைய செல்வம் குறைய வாய்ப்புள்ளது. அடுத்தபடியாக புகுந்த வீட்டிற்கு சென்ற பெண்ணுக்கு தாய் பரிசாக கொடுக்கக்கூடாத பொருட்கள் எண்ணெய், உப்பு. ஏதாவது ஒரு சிறு தொகையை வாங்கிட்டு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நம்மளோட செல்வம் தடைபட வாய்ப்பே இருக்காது. அடுத்தபடியாக சில்வர் பொருட்களை பரிசாக வழங்கக்கூடாது. சில்வர் பொருட்களில் சனியின் ஆதிக்கம் நிறைந்துள்ளது. அதை மற்றவர்களுக்கு பரிசாக கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஒற்றையாக இருக்கும் யானை பொம்மைகளை பரிசாக வழங்கக்கூடாது. இரண்டு யானை பொம்மைகள் கொடுக்கலாம். நம்மள நிறைய பேர் பரிசு பொருளாக கடிகாரம் கொடுப்பது வழக்கம். அப்படி நம்ம கடிகாரங்களை பரிசாக கொடுக்கும்போது நம்மளோட செல்வமும் ஆயுளும் குறைய வாய்ப்புள்ளது. அடுத்தபடியாக பரிசாக கொடுக்கக்கூடாத பொருட்கள் மீன் தொட்டி, நீர் தொட்டி. நீர் சார்ந்த பொருட்களை பரிசாக வழங்குவதனால் அது பரிசு வாங்குபவரின் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் குறைக்க வாய்ப்புள்ளது. நமக்கு மிகவும் பிடித்தவர்களுக்கு கர்ச்சிப்பை அன்பளிப்பாக வழங்கக்கூடாது. அப்படி கர்ச்சிப்பை அன்பளிப்பாக வழங்குவதனால் அவர்களின் உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அடுத்தபடியாக மற்றவர்களுக்கு பட்டு துணிகளை பரிசளிக்கும் போது மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். இதுவே கருப்பு துணிகளை மற்றவர்களுக்கு பரிசளித்தால் சனி தோஷம் உண்டாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.